Hi guys, welcome to Trending samayal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுங்களா? அதாவது ஒரு இனிமையான ஒரு நல்ல வாய்க்கு ருசியான ஒரு நான் வாயில போட்டால் கரையக்கூடிய ஒரு பால்கோவா பால்கோவா செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது உடலுக்கு ஆரோக்கியமானது. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நான் இது பாருங்க அஞ்சு லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன் நான். இது அஞ்சு லிட்டரு ஆவின் பால் ஆவின் பால் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானது வந்து இது ஒரு ஒரு லிட்டருக்கு வந்து கால் கிலோ சுகர் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது நீங்கள் இது இது சரி பண்ணிக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ண வேண்டியது கடைசியில் இறக்கும் போது வந்து ஏலக்காய் இதை எடுத்து வச்சிருக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கணும். இதை உங்களுக்கு நான் காட்டுறேன், இது என்னென்ன இதில் போ சேர்க்க வேண்டியது பொருளை மட்டும் நான் காட்டுறேன், ஓகேங்களா? இது வந்து கால் கிலோன்னு சொல்லிட்டு நான் அஞ்சு லிட்டருக்கு இவ்வளோண்டு எடுத்து வச்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு காட்டுறதுக்கோசரம் உங்களுடைய ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுங்க. அஞ்சு லிட்டரு இது, ஓகேங்களா? அஞ்சு லிட்டரு, அதனால வந்து அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நான் பாலை ஊற்றுறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பாலை ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ பால் வந்து இப்போ இப்போ வந்து இது நல்லா வந்து பாலை ஊற்றிட்டு மட்டும் நம்ம வந்து அங்கே இங்கேயும் போகக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அங்கேயே நின்றுட்டு இருக்கணும். இது பால் ஊற்றிட்டோம், இனிமேல் கவனம் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து அந்த பால் கிட்ட தான் நிற்கணும், ஓகேங்களா? நம்ம வந்து இது பால் வந்து கொஞ்சம் கொதிக்க கொதிக்க நம்ம என்ன பண்ணோம், அந்த ஓரத்துலலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஏடை வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நிமிஷம், ஏடை வரும்போது நம்ம அப்படியே சை சைட்லலாம் அப்படியே வந்து நம்ம வந்து கிண்டி உடனே இந்த பா இது ஏடையை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓரெல்லாம் வரும். அப்போ வந்து நம்ம விட்டுட்டோன்னா பால் உள்ளே தீஞ்சு போயிடும். அப்புறம் கூட அந்த டேஸ்ட் வைஸ் எல்லாமே எல்லாமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே சுண்டிகிட்டே வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை அப்படியே காட்டிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இப்போ பால் பொங்கி வருது பாருங்கள். இப்போ இந்த இந்த நிலையில வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிடணும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது பக்கத்துலேயே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. நான் சொல்கிறேன், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பக்கத்துலேயே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போ பொங்கி வருது பாருங்கள். பொங்கி வந்து இதை இப்போ அடங்குது. அடங்கின இப்போ கொஞ்சம் இது நேரம் ஆவ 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 இந்த பால் ஏடையை வந்து நம்ம இப்படி இப்படியே இந்த இந்த கரண்டியாலேயே வந்து நம்ம எடுத்து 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 விட்டுன்னு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நம்ம வந்து பக்கத்துலேயே தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இவ்வளோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம பால் ஊற்றி இப்போ இவ்வளோ நேரம் கொதிச்சுது, கொதிச்சுட்டு இப்போ தான் வந்து பொங்கி வந்து இதை பாருங்கள், இப்போ தான் வந்து கொதிக்குது. இதுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இந்த மே ஏடை வரும் பார்த்தீங்களா, அந்த ஏடையை வந்து நம்ம எடுத்து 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 விட்டுக்கிட்டு பக்கத்துலேயே நிற்கணும். ஆனால் சிம்மு பண்ணிக்கணும், சிம் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் கேஸை.
ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். பால் ஊற்றும் போது நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணி ஒன்று ஹை ஹை ஆக்கணும், சிம் பண்ணி ஹை ஆக்கணும். அப்படி தான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதாக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும் உங்களுக்கு. நம்ம பால்கோவா அந்த டேஸ்ட் டேஸ்ட் வைஸில் நல்லாயிருக்கும். இது நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வாய்க்கு ருசியாக டேஸ்ட்டாக நம்ம வந்து தேவையில்லாத எசன்ஸு, இது தேவையில்லாத மில்க்கு, அந்த இதெல்லாம் இது க்ரீமி மில்க்கு, க்ரீமி அதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம நம்ம இதுலேயே வந்து அன்றாடம் வந்து நம்ம இது பண்ணுறதுல வந்து இதுலேயே நம்ம இந்த இந்த இதுலேயே வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எலுமிச்சை பழம் எதுவுமே நம்ம ஊற்ற தேவையில்லை, அதெல்லாம் ஊற்றவே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த பாலிலே வந்து அதுவே உறைஞ்சி அதுவே கட்டியான நிலைமையில வரும்போது நம்ம வந்து தேவையான இது கடைசியில் நம்ம செய்ய வேண்டியது அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அது என்ன எப்படி பதமாக இறக்கணுன்ட்டு. அது வரைக்கும் இப்போ அது சுண்டிகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை சுண்ட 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 இதை பாருங்க எடுத்து விட்டுட்டே இருக்கணும், பக்கத்துலேயே நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது இது. ஆனால் வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து சிரமத்தை பார்க்காத நம்ம பக்கத்துலேயே நின்னோன்னா நம்ம வந்து டேஸ்ட்டாக நம்ம வந்து சாப்பிடலாம் கடைசியில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நேரம் இல்லை, எண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும் friends. Half an hour one hour one hour நின்னா நம்ம வந்து குழந்தைங்கள நம்ம வந்து பெரியவங்கள நல்லா சுவையாக வந்து ஒரு ஆரோக்கியம் நம்ம கடையில் வாங்கி இந்த க்ரீமி எல்லாமே சேர்த்து அவங்க செய்வாங்க. அதெல்லாம் உடம்புக்கு தான் கெடுதல். இதே மாதிரி நம்ம பால் இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்சு நல்லபடியாக நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம நம்மளும் வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் நல்லபடியாக கொடுத்து நல்லா சாப்பிட்டு நம்மளும் உடம்பு ஆரோக்கியம் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இது அப்படியே சுண்டிகிட்டே வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதை பாருங்க, இது சுண்ட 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 நம்ம வந்து அந்த மேலே ஏடையை வந்து எடுத்து விட்டுக்கிட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, இந்த பால்கோவா ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதை பாருங்க, கட்டி இல்லாத இது இது இல்லாத சைட்லலாம் நம்ம பிடிக்காத அளவுக்கு கிண்டி உடனே நம்ம நின்றுட்டு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயே நின்றுட்டு இருக்கணும். ஆனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் அது பொங்கி வரும்போது நின்றுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி கொஞ்சம் இது த தள்ளி நின்று அப்படி கொஞ்சம் கிண்டிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? இங்கேயே இங்கேயே நின்று பக்கத்துலேயே பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே நின்று இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது அடங்க அடங்க அது உள்ளே போயிடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை பாருங்கள், இது இது முடியிற பக்குவத்தில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நான் அது அதுக்கப்புறம் நான் இது எப்படின்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துச்சு. இதை பாருங்க, நல்லா வந்து அந்த இதெல்லாம் தன்னை இது பாலெல்லாம் பயங்கரமாக சுண்டி போயிடுச்சு. சுண்டி போயிட்டு ப கரெக்டான பக்குவத்தில் வரும்போது இந்த இடத்துல இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிச்சு பாருங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடணும். ஓகேங்களா? கொஞ்சம் கூட பால் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது சர்க்கரையை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, தேவையான சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. இது கம்மியாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க, அதிகமாக சாப்பிட்றவங்க இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சர்க்கரை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து நம்ம சர்க்கரை போட்டனால என்ன ஆகும் தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது இலவும் தெரியுங்களா? அது அப்படியே கொஞ்சம் இது வரும், அது அது ஒரு இந்த ஒரு க்ரீமியாக வரும். அது அது கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணணும்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சர்க்கரையை போட்டுட்டோம் இல்லைங்களா? சர்க்கரை போட்டு அதை நல்லா இலவிடுச்சு. இலவிட்டு ஃபுல்லாக வந்து அந்த பக்குவம் வந்துருச்சு. இதை பாருங்கள், நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த பபுள்ஸ் தன்மையே இல்லை பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், ஒரு பிஞ்சு வந்து ஏலக்காவை தூவிடணும். இதை தூவுறோம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ ஏலக்காய் பவுடர் தூவியாச்சு. இதுக்கு நடுவில் என்ன செய்யணும் நம்ம, ஓகேங்களா? இது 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 ஒரு நிமிஷம். அப்புறம் நம்ம வந்து நெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெய் ஊற்றியாச்சு, முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். உன்னை இது சத்தான உன்னை இது அருமையான பாவக்காய் இது பால்கோவா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை சாப்பிட்டு பார்க்குற சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள், எப்படி இருக்குது, எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இது சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்ஸ் உங்கள் இது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு பாருங்கள். சுவையான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது இது வந்து உங்களுக்கு ஆரோக்கியமான இந்த பால்கோவாவை சாப்பிட்டு நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து நான் இந்த டெக்கரேஷன் பண்ணுறேன். கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குதுன்னு, இது நல்லா இது நல்லா இருக்கா, எப்படி வந்ததுன்னு நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்ம வந்து நம்ம இதை நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை ப இது சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த பால்கோவா உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது ஏதா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.